Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கட வீட்டுக்கிட்ட இந்த கடை இருக்குது, லாங்டன்னு சொல்லி, home of Asia, Longton home of ஏசியான்னு சொல்லி. இந்த கடையில் சைனீஸ்காரண்ட கடை. இதில் வந்து இந்த கச்சான், அதாவது நிலக்கடலை நல்ல சூப்பராக இருக்கும் ஆமான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த கடைக்குள்ளே நிலக்கடலை வாங்குறதுக்காண்டி போகிறேன். அதோட இந்த வீடியோவை இந்த ரேபன் கண்ணாடியில் உள்ள கேமராவாலே ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னத்துக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன்னு சொன்னால், சரி இப்படி நமக்கு அடுத்து பார்ப்போமே எப்படி இருக்கான்னு சொல்லி. இந்த கடையை பாருங்கள். இதில் மெயினாக காட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த துரியன் பழம் எல்லாம் வந்து இந்த கடையில் ஃப்ரோசினில் இருக்குது பாருங்க. துரியன் பழம் எல்லாம் ஃப்ரோசினில் வச்சுக்கிறாங்க, அப்படியே முழு பழத்தை. மற்றது இங்கே இங்கே பிலாப்பழம் எல்லாம் ஃப்ரோசினாக்கி ஃப்ரோசினாக்கி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க பிலாப்பழம் எல்லாம். பார்த்தீங்களா? இது ஒரு சைனீஸ்காரண்ட கடை. நிறைய ஐட்டமா. வாழை இலை, வாழை இலையை பாருங்க, ஃப்ரோசனில் பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க வாழை இலை, தலை வாழை இலை. அதே மாதிரி வாழை இலையில் வந்து பாருங்கள், ஃப்ரோசனில் இலக்கி போட்டு சோத்தை போட்டு சாப்பிட வேண்டியான். வாழை இலையை கூட லண்டனில் ஃப்ரோஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. இங்கே பச்சை பாவக்காய் இதெல்லாம் வந்து ஃப்ரோசனில் செய்து வச்சுக்கணும். சரியா? இந்த கடைகளில் இந்த முன்னுக்கு போகிறது நம்மளோட வீட்டுக்காரி ஆள் வந்து போகுது, தன்னை கேமராக்களை தான் பெறக்கூடாதாமண்டு. இந்த இதுதான் அந்த கச்சான். இது வாங்குறதுக்காக தான் வந்து நாங்கள். நல்லா இருக்கும். இந்த அவிச்சு இந்த கச்சான் வந்து அவிச்சு அதுக்கு பிறகு வறுத்துக்கிறாங்க. அவிச்சு வறுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த எங்கட ஸ்டைலில் மிளகாத்தூள் போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சாலும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படியும் இருக்குது. லை லைட்டாக காட்டுறேன் பாருங்க. இந்த பிலாப்பழம் வந்து வெட்டியும் விற்கிறாங்க. இது இந்த விலை என்ன விலையண்டா, இந்த துண்டு மட்டும் எட்டு பவுன் பாருங்க. இதை நானூறுவாவில் பெருக்கினீங்கன்னா இலங்கை காசுக்கு வரும் எவ்வளோண்டு எட்டு பவுன் விற்கிறாங்க. இது பெரிய ஆப்பிள் பழம். இந்த விலை அஞ்சு பவுன். இந்த மூன்று ஆப்பிளும் அஞ்சு பவுன். வேறு என்ன இருக்குது? இதே பெரிய துரியன் பழம் இருக்குது பெருசு, முப்பத்தி மூணு ரூபா இந்த துரியன் பழம். நல்ல பழம் வடித்து போயிருக்கு. நல்ல பழம் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு இருக்குது.
சைனாக்காரண்ட கடை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாம்பழத்தின் விலையை பாருங்கள். இந்த ஒரு ஸ்வீட் மேங்கோ மலேசியா, மலேசியான ஸ்வீட் மேங்கோ ஒரு மாம்பழம் ஆறு ரூபா நாற்பத்தாறு சதம். அதே மாதிரி இது என்ன சாமான்? இதுவும் மாம்பழம் தான். ஸ்வீட் மாங்கோ மேங்கோ மலேசியா ஆறு ரூபா பதினெட்டு சதம். மலேசியாவிலேருந்து வந்திருக்குது மாம்பழம், புளியம்பழம். இது எல்லாம் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஃபுல்லாகவே கண்ணாடியில் தான், கண்ணாடியாலேயே ரெக்கார்ட் பண்ணுறேன். என்ன சாமானது? எங்களோட ஊர் இது மாதிரி இருக்குது. என்ன சூப்பு, என்ன சூப் பண்ணுறேன், ஜெலி மாதிரி. ம் கடையை பாருங்கள், இந்த பெரிய பிரமாண்டமாக இருக்குது. சைனாக்காரன் லண்டன்லேயே எல்லா இடத்துலையும் சைனாக்காரன் ஆட்சி தான். பார்த்தீங்களா? கடைக்குள்ளே சும்மா மேலோட்டமாக கச்சான் வாங்க தான் வந்தோம் நாங்கள். கச்சான் வாங்கியாச்சு. சும்மா மேலோட்டமாக அந்த கண்ணாடியாலேயே காட்டிக்கொண்டு போகிறோம். இதெல்லாம் நூடுல்ஸ் ஐட்டங்கள் பாருங்கள் அப்படி இருக்கண்டு. அவங்களோட சைனாக்காரன் சைனாக்காரன் தான். உலகத்தில் எல்லா நாட்டிலையும் சப்பானி கட்டியிருக்கிறான் சைனாக்காரன். இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் இறால் மீன்களை பாருங்கள். உங்களோட சைனாவிலேருந்து போஷன் பண்ணிக்கிறாங்க. சுவா பாறையில் அழகு எங்கட சுவா பாறை பார்த்தீங்களா? அப்படி கண்டு சுவா பாறை ஆறு ரூபா முப்பது சதம் போட்டிருக்கான். இங்கே பாருங்க, ஏதோ புது புது மீனெல்லாம் பாம்பு தோல் மாதிரி தான் அழகு மீன்களை பார்க்க. எத்தனை வகையான மீன்கள்லாம் இருக்குது. நல்ல போல சைனாக்காரன மீன் தானே, பிளாஸ்டிக் மீனாகவும் இருக்கும். ம் இதெல்லாம் ஜெல்லி ஐட்டங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே இந்த கண்ணாடியால் ரெக்கார்ட் பண்ணி போட்டு தான் போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த ஐட்டம்லாம் சோஸ் ஐட்டங்கள். பச்சை கச்சான், பச்சை கச்சான், பயறு, உடைச்ச பயறு. அதே மாதிரி இந்த பெரிய beans. Hello,
Hello.
thank you.
Twenty-two pound twenty, please.
How much?
Twenty-two pound twenty.
Twenty two pound. Twenty.
Yeah, twenty two point twenty. Yeah.
Would you like a receipt?
Yes, please. Thank you.
There you go. Thank you.
Thank you. Thank you. Bye bye.